தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், தனுசு ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் பொதுவான கோச்சார ரீதியான அமைப்பின்படி காதல் வாழ்க்கை எப்படி அமைய காத்திருக்கிறது, வியாபாரம், உத்தியோகம் மற்றும் குடும்ப வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல காண இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ண முடிவு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது வரைக்கும் ஆதரவு தராத புதிய அன்பர்கள் இப்பொழுதே நம்ம தனுசு டுடே ராசி பலன் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. பெல் பட்டன் அழுத்திட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்பதான் உங்களுக்கான புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் தினசரி மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். மேலும் நமது பேக்கப் சேனல் ஜெயசூர்யா ராசி பலன் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பதிவில் இருக்குங்க. மேலே ஐ பட்டன்லையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதுலேயும் கிளிக் பண்ணி நீங்கள் மற்ற ராசி பலன்கள் எல்லாத்தையுமே நீங்கள் அதில் பார்த்துக்க முடியும். ஸோ அனைவருமே நம்ம ரெண்டு சேனலுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு வாங்க இன்றைய தினம் தனுசு ராசி அன்பர்களுக்கான செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் அமையுது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிமையான உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கான கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான், நான்காம் இடத்துல ராகு இருக்கிறார், ஆறாம் இடத்துல குரு செவ்வாய் சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. எட்டாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரி மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் காரணமாக இன்றைய தினம் நம்ம தனுசு ராசி அன்பர்கள் கொஞ்சம் நீங்க அலர்ட்டா இருந்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு அழகான ஒரு நாளாக மாறுங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்க ஏதாவது விலையுயர்ந்த பொருட்களை வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி பொருட்களை நீங்க இன்றைய தினம் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா சில பொருட்கள் வந்து தொலைந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக விழிப்புணர்வுடன் இருந்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்க பல்வேறு பிரச்சனைகளை வந்து நீங்க சங்கடங்களை வந்து தவிர்க்க முடியும். ஞாபக மறதி கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்க என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு காரியங்களையும் நீங்க வந்து எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் ஒவ்வொரு பொருளும் எங்கெங்க வச்சிருக்கிறீங்க அப்படின்றத ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க அவ்வப்போது கண்காணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். விலையுயர்ந்த சில பொருட்களை ஹேண்டில் பண்றதை நீங்க முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிறது நல்லதுங்க. முடிஞ்ச அளவுக்கு பத்திரமாக உங்க பொருட்களை நீங்கள் சேஃப்டி பண்ணி நீங்க சேஃப்டி ஃபர்ஸ்ட் என்ற ஃபார்முலா அப்ளை பண்ணி நீங்க வச்சுக்கோங்க. ஏன்னா பொருட்கள் தொலை தொலைந்து போனால் அது நீங்க வந்து தேடுறது ரொம்ப கஷ்டமாயிடும், அல்லது அதனால நேரம் விரயம் மற்றும் உங்களது மன உளைச்சல் ஆகியவை அதிகரிக்கும். அதனால நீங்க எந்த பொருளாக இருந்தாலும் நீங்க கரெக்டா எங்க வச்சிருக்கீங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்க நீங்க எழுதி வைத்துக்கிறது நல்லது நண்பர்களே. இந்த தினம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகும் போதும் பேசும்போதும் தேவையில்லாத விவாதங்கள், ஆர்குமெண்ட்லாம் நீங்க பண்ணாம இருக்கிறது நல்லது. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு நிறைய ஆதரவு கிடைக்கும், நிறைய உதவிகள் கிடைக்கும். அதெல்லாம் நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஏதாவது முக்கியமான பணிகள் செய்யணும் வியாபார ரீதியாக அப்படின்னா அதுல நீங்க அவசரப்படக்கூடாது. சிந்தித்து நிதானித்து செயல்பட்டால் வெற்றிகள் வந்து சேரும். இப்பொழுது வேலை தேடும் இளைஞர்கள் புதிய வேலை தொடர்பான முயற்சிகள்ல நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளை அமைய பெறுவீங்க.
எனவே எந்த விதமான இன்டர்வியூ நீங்க மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. நீங்க நல்ல ஜாப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போது வலுவாக அமையப்பெறீங்க நண்பர்களை, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபார ரீதியாக அல்லது உங்களுக்கு வெவ்வேறு வகையில கடன் ஏதாவது திரும்பி வரணும் அப்படின்னா அந்த மாதிரி உங்களுக்கு இழுபறியா இருக்கக்கூடிய பெண்டிங்கா இருக்கக்கூடிய பண வரவுகளை இன்னைக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். தந்தை வழியில இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கிறதுனால அப்பாவுடனான உறவு வந்து வலுப்பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்கள் சக ஊழியர்கள், உங்களது நெருக்கமான அண்டை வீட்டார் முதற்கொண்டு அனைவர் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகள், சந்தோஷம் தரக்கூடிய செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. நிறைய உதவிகள் கிடைக்கும், நல்ல செய்திகள் கிடைக்கும். இருந்தாலும் ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள் மட்டும் நீங்க கரெக்டா நீங்க மேனேஜ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி இருந்தீங்கன்னா வளர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய உதவிகள் வந்து மிகப்பெரிய ஒரு விஐபிகளிடமிருந்து கூட கிடைக்குங்க. குறிப்பாக வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கு உங்களுக்கு தேவையான உதவிகளை நல்ல செல்வாக்குள்ள நபர்கள் மூலமாக நீங்க கிடைக்கப்பெறுவீங்க. புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. உங்களது உடன் பிறந்த அண்ணன் அல்லது தம்பி வழியில உங்களுக்கு நல்ல செய்திகளை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. எந்த காரியத்தையும் வந்து நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. பிளான் பண்ணா மட்டும்தான் நீங்க வந்து சக்சஸ் பண்ண முடியும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எதையுமே நீங்க வந்து இன்னைக்கு ட்ரை பண்ணக்கூடாதுங்க. ஸோ இந்த தினம் நீங்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள், நேர மேலாண்மையுடன் செயலாற்றுங்கள். எழுதி வைத்துக்கொண்டு எந்த காரியத்தையும் மறந்து விடாம நீங்க ஞாபகம் வைத்துக்கொண்டு நீங்க எளிதில் வந்து காரியங்களை முடிக்கக்கூடிய வகையில பிளான் பண்ணி ஒர்க் பண்றது இன்னைக்கு நல்லது. சமயோசிதமான புத்தி காரணமாகவும் நல்ல ஒரு புரிதல் மற்றும் தொடர்ச்சியான முயற்சி இதெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு வெற்றி என்பது கண்டிப்பாக கைக்கு வந்து சேர்ந்துவிடும். ஸோ அது எல்லாத்தையுமே நீங்க ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் உங்க மனம் குறைந்த காதலுடனான காதல் உறவுல ஒரு செழுமையான சாக்லேட்டை எப்படி சாப்பிட்டா ஹாப்பியா இருப்பீங்களோ அந்த அளவுக்கு இனிப்பான தித்திப்பான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப செழிப்பா இருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ரொம்ப களிப்பான ஒரு நாளாக காதல் வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் நீங்க செலவு பண்றதுல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. பணத்தை யோசிக்காம நீங்க டக்குன்னு எதுலையாவது செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு வர சங்கடங்கள் வந்து நீங்க வந்து அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதனால பணத்தை செலவு பண்றது ரொம்ப ஜாக்கிரதையா விழிப்புணர்வோடு இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. மாலை நேரத்துல ஏதாவது சமூக நிகழ்ச்சிகளை பங்கேற்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி பங்கேற்பது உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட நல்ல ஹாப்பினஸ் உண்டு தரு உண்டு பண்ணி தரலாங்க. அதனால நீங்க தாராளமாக பங்கேற்கலாம். வியாபாரத்துல மற்ற போட்டியாளர்களை விட நீங்க வந்து முன்னிலை பெறணும் அப்படின்னா உங்களுடைய மனத்தெளிவு தான் அதுக்கு வந்து காரணியாக அமையும். ஸோ நல்ல தெளிவா பிளான் பண்ணி ஒர்க் பண்ணா இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக வியாபாரத்துல மற்றவங்களோட முன்னின்று நீங்க வந்து வியாபாரத்தை வந்து முன்னெடுத்து செல்ல முடியும். குழப்பங்கள் அனைத்துமே நீங்களே வந்து தெளிவுபடுத்துறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நெருக்கமானவர்களுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அதனால கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. திருமணமானவர்களுக்கு அற்புதமான ஒரு நாள். உங்களது வாழ்க்கை துணையின் அன்பு மழையில நீங்க நனையக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். தித்திப்பான இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமைய காத்திருக்குங்க. நிறைய வளர்ச்சிகள் கிடைக்கும். இன்றைய தினம் நீங்க ஞாபகம் மறதி சம்பந்தமான பிரச்சனையை மட்டும் நீங்க கரெக்டா நீங்க வந்து மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா போதுமானதுங்க. தகுந்த நபர்கள்லாம் கூட நீங்க வச்சுக்கிட்டு தகுந்த முன்னேற்பாடுகளை செய்து கொண்டு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்றைய நாள் வந்து ரொம்ப அழகாக இனிமையான ஒரு நாளாக கண்டிப்பாக மாறும். பொருட்களை மீது தனி கவனம் செலுத்துங்க. விலை உயர்ந்த பொருட்கள்லாம் இன்னைக்கு முடிந்த அளவுக்கு நீங்க ஹேண்டில் பண்றதை குறைச்சிக்கிறது நல்லது. இன்றைய தினம் இன்னும் பெட்டரா மாத்தணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணா உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்க லைட் ப்ளூ கலர் வந்து பயன்படுத்தலாங்க.
மேலும் இன்றைய தினம் நம்பர் ஃபைவ் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்கள் யாரெல்லாம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் தேவையில்லாத ஆர்குமெண்ட்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்றைய தினம் அழகாக மாறுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். எதுக்கும் வந்து நீங்க எந்த ஒரு முடிவு எடுத்தா இருந்தாலும் நீங்க அவசரப்படாம சிந்தித்து முடிவெடுங்கள். குறிப்பாக வியாபாரத்துல நீங்கள் நிதானித்து யோசித்து முடிவெடுத்தால் நிறைய வெற்றிகள் வந்து சேரும். ஆர்குமெண்ட் இன்னைக்கு பண்ண வேண்டாம் யாரு கூடயும். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு அப்பா வழியில் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை புலப்படும். எனவே தந்தை உறவு வலுப்பெறக்கூடிய நல்ல காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. மேலும் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், உங்க குடும்ப உறுப்பினர்கள், அண்டை வீட்டார் என உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் மூலமாக சந்தோஷமான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய குட் நியூஸ் நிறைந்த நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க அப்பா கிட்ட வேண்டிய உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு நீங்க உங்க தந்தையிடம் மனசை விட்டு பேசுறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் உத்திராடம் நட்சத்திர நண்பர்களா இருக்கீங்களோ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணபடி நிறைய வேலைவாய்ப்புகள் உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால ஒருவேளை நீங்க வேலை தேடும் இளைஞர்களாக இருக்கீங்க அப்படின்னா புதிய வேலைவாய்ப்புக்காக நீங்க தாராளமாக நிறைய முயற்சிகள் மேற்கொள்ளலாம். நீங்க வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய வகையில உங்களுக்கு நல்ல வேலைவாய்ப்புகள் அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு தேவையான உதவிகளும் கரெக்டான நேரத்துல வந்து சேரும். எதிர்பார்த்தபடி நல்ல வேலையும் அமையும். எனவே சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நீங்க எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ணாம கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் பெஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்க நீங்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். நிறைய உதவிகள் கிடைக்கும். அதை கரெக்டாக நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது தனுசு டுடே ராசிபலன் சேனல்ல வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் உங்க கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களும் வரவேற்கப்படுகின்றனங்க. நான் எல்லா விதமான கருத்துக்களுக்கும் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அனைவருமே உங்க கருத்துக்களை தாராளமாக தெரிவிங்கள். மேலும் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நமது பேக்கப் சேனலோட ஜெயசூரிய ராசிபலன் சேனலோட லிங்க் இன்னும் கொஞ்ச நேரத்தில் எண்டு கார்டில் வந்துடும். கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அனைத்து விதமான பன்னிரெண்டு விதமான ராசி பலன்களும் நீங்கள் பார்த்துக்கலாம். அது ஈஸியாக உங்கள் ராசியை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷன் பகுதியை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாங்க. மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை rasi palangal நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு எப்படிலாம் அமையப்போகுதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இன்னைக்கு வீடியோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. எனக்கு கொஞ்சம் ஃபீவர்னால லேட் ஆயிடுச்சு. அந்த மீண்டும் வந்து நான் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஆன் டைம் போகிறதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன். ஸோ விரைவிலேயே நம்ம டைமிங் கரெக்டாக பிடிச்சிருவோம். ஸோ ஆதரவு தாருங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் புதன்கிழமை ராசி பலன்களுடன் உன்னை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Tuesday.